உளுந்தூர்பேட்டையில் தமிழக முதல்வரின் உங்களை தேடி உங்கள் ஊரில் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான மக்களை தேடி அவர்கள் குறைகளை தீர்க்க தமிழ்நாடு அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் அவர்கள் திருநாவலூர், உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இதில் 116 மனுக்கள் பெறப்பட்டு 7 மனுக்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் டிஆர்ஓ சத்யநாராயணன், விஜய பிரபாகரன், தனி வட்டாட்சியர் மணிமேகலை மற்றும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதனையடுத்து அரசு அலுவலகங்கள், அரசு மருத்துவமனை, ஐஐடி போன்ற இடங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த பொதுமக்களிடமும் நோயாளிகளிடமும் மாணவர்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார்.
தேவைப்படுது சார்.